ஸ்கூலுக்கு மணி ஆயிடுச்சு, இன்னும் மக்கள் எழுந்திருக்கவே இல்லை. சரி, நான் போய் மணி ஆயிடுச்சு, நான் போய் சட்னி அரைக்கிறேன். மணி ஆயிடுச்சு. சட்னி அரைச்சாச்சு, சீக்கிரம் ஏந்திருக்கலாம் பாரு. அவ ரூமுக்கு போனாதான் ஏந்துப்பா அவள.
தனிமையிலே இனிமை காண முடியுமா? பகல்ல தூங்கறது எப்படி ஒரு ஆனந்தமா இருக்குது, சந்தோஷமா இருக்குதே.
எல்லாம் பூமாரி மக்களே எழுந்திருக்க, ஸ்கூலுக்கு போகணும்ல, டைம் ஆகுதுல.
ஐயோ, இன்னைக்கு ஸ்கூலா போச்சா? ஐயோ, நான் ஹோம்ஒர்க் வேற பண்ணலையே. என் மிஸ் என்ன கண்டபடி இருப்பாளே, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல எனக்கு. எம்மா, எனக்கு உடம்பு சரியில்லைம்மா, என்னை ஸ்கூலுக்கு அனுப்பாதம்மா, ப்ளீஸ்மா.
மக்களே ஒழுங்காக பள்ளிக்கூடம் போ, இல்லைன்னா சைக்கிள் ஒன்று உட்கார வச்சு நான் கவுரு கட்டிட்டு போய் உன்னை பள்ளிக்கூடத்தில் இட்டு போய் விட்டு வந்துடுவேன்.
ஏம்மா, நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலம்மா, என்னை இட்டும் போகாதீங்கம்மா, எனக்கு உடம்பு சரியில்லைம்மா.
மக்களே என்கிட்ட போய் சொல்லாதீங்க, ஒழுங்காக கிளம்பி ஸ்கூலுக்கு போங்கம்மா.
சரிம்மா, நான் போறேம்மா உனக்காக.
கிளம்பு மக்களே, இல்லைன்னா அம்மா பத்திரக்காளி ஆயிடுவேன் போல.
சரிம்மா, நான் கிளம்புறேம்மா.
இப்போதான் என் சமத்து குட்டி வாழ தங்கம்.
இங்க இருந்தா இவங்க டார்ச்சர் பண்ணுவாங்க, பேசாம மிஸ் கிட்ட போய் டார்ச்சர் பண்ணலாம். அம்மா நீங்க போங்கம்மா, நான் வாரேன். சரி, நம்ம ஸ்கூலுக்கு போவோம். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. கடவுளே, எவன்டா அந்த குளிக்கத்தை கண்டுபிடிச்சானோ? போயிட்டு குளிக்காம மூஞ்சி கால் மட்டும் அலம்பிட்டு போயிடலாம். எம்மா, நான் இன்னைக்கு குளிக்க மாட்டேன். சுட்டது தானே உன்னை பாட சொன்னேன், என்ன பச்சை தண்ணியில் குளிக்க விடுறியே. நம்மள போய் இந்த பச்சை தண்ணியில் குளிக்க விட்டுட்டாங்களே. ஒரு நாள் குளிக்கலான்னு பார்த்தா இப்படி குளிருதே. ஐயோ குளிருதே குளிருதே. ஏம்மா, எனக்கு சுடு தண்ணி வேணும், இல்லைன்னா நான் குளிக்க மாட்டேம்மா.
மக்களே பச்சை தண்ணியில் குடிச்சாது நீ சுறுசுறுப்பாக இருப்ப, அதனால தான் உன்னை பச்சை தண்ணியில் குளிக்க சொன்னேன். ஏன் மக்களே இதை புரிஞ்சிக்கவே மாட்டேன்?
நீ குளிக்க வேண்டாம், என்ன ஏன் குளிக்க சொல்ற? எனக்கு தானே குளிருது, உனக்கு குளிருது.
இப்போ நீ குளிக்க போறியா இல்லையா?
அம்மா, நான் இப்போ குளிச்சிடுறேம்மா. நீ அதிகமாக பத்திரக்காளி ரியாக்ஷன் காட்டுற, வேணாம்மா, வேணாம்.
சரி, இப்போ நான் போகிறேன், சீக்கிரம் குளிச்சுட்டு வரேன்.
நீங்க போங்கம்மா, நான் குளிச்சுட்டு வரேன். என்னை இப்படி பச்சை தண்ணியில குளிக்க விட்டுட்டாங்களே, தனியா புலம்ப விட்டுட்டாங்களே. சரி, குளிச்சாச்சு, நம்ம பேசாம ஸ்கூலுக்கே போவோம். அம்மா ஆட்ட மாட்டிட்டு முழிக்க முடியாது.
குளிருதே, நடுங்குதே. சரி, அந்த நெருப்பு பக்கத்துலையாவது உக்காருவோம். அம்மாடி, இப்போ தான் கத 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 கதன்னு இருக்குது. என்ன குளிக்க போனவங்கள ஆளை காணா? மக்களே, மக்களே!
ஏம்மா, நான் வந்துட்டேன், உன் பின்னாடி தான் இருக்கேன் பாரு.
சரி மக்களே, உக்காரு மக்களே. போய் சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போ மக்களே.
எம்மா, நான் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போறேம்மா.
ஸ்கூல் உண்டா இல்லையான்னு சுமதி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
சரிங்கம்மா. கடவுளே, ஸ்கூல் லீவ் விடணுமா இன்னைக்கு?
ஃபோன் ரிங் போதும், ஆனால் சுமதி அம்மா எடுக்க மாட்டாங்களே.
ஏம்மா ஏம்மா, இன்னொரு தடவை ட்ரை பண்ணுமா, அப்பதான் ஸ்கூல் உண்டா லீவான்னு தெரியுமா? ப்ளீஸ்மா.
எங்கேயோ ஃபோன் அடிக்குது, எங்கே அடிக்குது தெரியலையே. ஹலோ, பூமாரி அம்மாவா? ஃபோன் போட்டீங்களா? என்ன விஷயங்க? ஒன்றும் இல்லை மக்களே, இன்றைக்கி பள்ளிக்கூடம் உண்டா இல்லையா? மழை பெய்யுது, அதான் கேட்டேன்.
கடவுளே, இன்னைக்கு பள்ளிக்கூடம் லீவா இருக்கணுமா? உனக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன், பள்ளிக்கூடம் லீவா இருக்கணுமா?
இல்லைக்கா பூமாரி அக்கா, இன்றைக்கி பள்ளிக்கூடம் உண்டுக்கா. ஒன்றும் அதிகமாகலாம் மழை பெய்யலக்கா, அதனால பள்ளிக்கூடம் உண்டுக்கா. சரிங்கக்கா, நான் வச்சிடுறேன். என் மக்கள்லாம் வராங்க, உங்களுக்கு சாப்பாடு போட்டுன்னு கிளப்பணுக்கா.
ஏம்மா, யாருக்கிட்டம்மா பேசுறீங்க?
யாரும் இல்லைம்மா, பூமாரி அம்மாட்ட தாம்மா பேசுகிறேன். இன்றைக்கி ஸ்கூல் உண்டா இல்லையான்னு கேட்டாங்கம்மா, அதான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
ஏம்மா, இன்னைக்கு ஸ்கூல் உண்டாம்மா?
ஆமாம் மக்களே, இன்றைக்கி பள்ளிக்கூடம் உண்டு மக்களே.
சரிங்கம்மா, நான் பிரிண்டர் ஒன்று எடுத்துட்டு வரேம்மா.
சரி மக்களே, நீ போய் பிரிண்டர் எடுத்துட்டு வா மக்களே.
ஏம்மா, அவ ஏம்மா என் லேப்டாப்பில் உட்காந்துருக்கா? ஏம்மா, சத்த நேரம் மடியில படுத்துக்குவா.
படுத்துக்கு மக்களே, நீ படுத்துக்கு ராசா.
டேய் அரக்கா புடி, உனக்கு மட்டும் அப்பா வாங்கி தரலடா லேப்டாப், எனக்கு சேர்த்து சண்டை வாங்கி கொடுத்தாரு. நான் ஒரு ப்ராஜெக்ட் பிரிண்டர் எடுக்க தானே எடுத்துகிட்டு வந்தேன், அதுக்குள்ளே உனக்கு அவசரம் தாங்களா? அரக்கா புடி. இருடி முழுக்கரண்டி, உன்னை வச்சுக்கிறேன்டி நான்.
பசங்களா, அம்மா ரொம்ப டென்ஷன் ஆகிடும், சீக்கிரம் கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க.
சரிங்கம்மா.